வணக்கம் பாலமுருகன். நண்டு கொழுத்துச்சுன்னா வலையில தங்காது. இது நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பழைய பழமொழி. இப்போ புதுசா பல கோடி ரூபா வருமானத்தை விட்டுட்டு இந்த தொண்டு செய்யறதுக்கு தமிழ்நாட்டுல வதக்கடின்னு உள்ள வந்து குதிச்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு சினிமா நடிகர் இருக்கார் தெரியுமா? அந்த சினிமா நடிகர் இன்று பெரிய விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. அதாவது இருமொழி கொள்கை திட்டத்தை பத்தி பேசியிருக்காரு. இங்க இருக்கிறவங்க எல்லாமே நடிக்கிறாங்களாம், நாடகம் போடுறாங்களாம். இவர் ஒருத்தர் தான் வந்து இங்க உட்காந்துட்டு தூய்மையா தொண்டு ஆற்று ஆற்றுன்னு ஆற்றிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு எல்லாம் வச்சு ட்ரோல் மெட்டீரியலா வச்சு இந்த அணில் குஞ்ச செஞ்சிருக்கிறாங்க. என்னங்கிறத பார்க்கலாம். வாயை வச்சுக்கிட்டு அமைதியா, கௌரவமா, மரியாதையா முதல்ல பேச கற்றுக்கொள்ளணும். அதாவது தனி மனிதன் வீட்டுக்குள்ள எவ்வளவு சரளமா, இயற்கையா, ஜாலியா, என்ன ப்ரோ அப்படி மேல இந்த நடப்புல இருக்கக்கூடிய என்ன சொல்றது அந்த வட்டார வழக்குகளை பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எப்படி வேணா பேசிக்கலாம். ஒரு மக்களோட நெருங்கி பழகக்கூடிய ஒரு மொழியை பேச பேசுறதுல தவறே கிடையாது. ஆனால் அரசியல் என்பதற்கு ஒரு அடிப்படை தகுதி தமிழ்நாட்டில் இயற்கையாக இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் தூய தமிழ் சொல்லாடல். இந்த தூய தமிழ் சொல்லாடல் தான் இங்கே அரசியல் தோன்றிய காலகட்டத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் இங்கே நம்ம அரசியல்வாதிகள், சமூக சீர்திருத்தவாதிகள் என்று சொல்லக்கூடிய ஆளுமைகளுடைய பேச்சாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழ் எந்த சூழ்நிலையிலுமே தன்னை ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே அப்டேட் பண்ணிக்கிட்டே வரும். அப்படி இருக்கும் போது நம்ம மக்கள் அனைவருமே அரசியல் பேச்சுக்கள் அனைத்தையுமே தூய தமிழ் சொற்களால் மட்டுமே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இந்த சூழ்நிலையில சாதாரணமா நான் வந்து மக்கள்கிட்ட என்ன ப்ரோ நல்லா இருக்கியா, பார்த்தியா, சாப்பிட்டியா, போனியா, வந்தியா, குசு விட்டியா, இந்த மாதிரிலாம் பேசினா ரசிக்க மாட்டாங்க. இவருடைய ஃபர்ஸ்ட் பேச்சு கேடுகெட்ட கேவலமா இருந்துச்சு, காரி துப்புற மாதிரி இருந்துச்சு. இது என்னடா, ஏன்னா இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நல்ல வாயில பத்து பத்து கிலோ இஞ்சியை தின்ன மாதிரி உருன்னு இருக்கும் போது வாயை திறந்து பேசுப்பா முதல்ல, அப்பதான் நீ பிளஸ்ஸா அல்லது மைனஸான்னு சொல்லி எல்லாரும் கேட்கும் போது வாயை திறந்தானே எட்டு ஒரு கலிஜ் வெளியில வந்து விழுந்த உடனே நீ பேசுனது போதும் வாயை மூடிப்பாங்க மூடிக்கப்பான்னு சொல்ற ரேஞ்சில் வந்துகிட்டு இன்னைக்கு இருக்கு. ஆனால் ஏன் விஜயை வந்துகிட்டு யாருமே வந்து விமர்சனம் பண்ணாம இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய கொள்கை தலைவர் பெரியார்னு சொன்ன உடனே எல்லாம் நம்ம மக்கள்லாம் கொஞ்சம் ஆப்பாயிருந்தாங்க. காரணம், நாம தெரியாம விஜயை வந்துகிட்டு அடிச்சிடக்கூடாது, அவர் தான் தன்னோட பெரியாரை வந்து மிகப்பெரிய கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு, அதனால அமைதி காப்போம், எனக்கு பெரியார் தான் விரோதி, பெரியார் தான் எதிரி என்று சொன்ன இந்த சைமன் செபஸ்டியை நன்றாக கிழித்து நாரடித்து தையல் போட்டு தொங்க விடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த பக்கம் போயிட்டு இருந்தாங்க. ஆனா எங்கிருந்து உற்பத்தியாகி வரி வந்திருக்கிறது இந்த சாக்கடை நதிகள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எங்கே இருந்தெல்லாம் உற்பத்தி பண்ணி அங்கங்க கொஞ்சம் கோட் லைன் விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய வேலையை இந்த நாகபுரி அமைச்சர், இந்த முதலாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, நாக்பூர் முதலாளிகள், இவங்க செய்யக்கூடியதை இங்க இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடைசி தமிழன், பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய அரசியல் விழிப்புணர்வு அடைந்த ஒரு குழந்தை தமிழன் இருக்கான் பார்த்தீங்கல்ல, அவனுக்கு முத கொண்டு தெரியும் இங்க இருக்கக்கூடிய சாதாரணமான அரசியல் நடைமுறை. இவர் வந்துகிட்டு இந்த மதிலுக்கு மேல் வந்து மேல் பூனை, அப்படி அதுக்கு ஒரு நல்ல பழமொழி ஒன்று இருக்கு. அந்த மாதிரி நல்ல மதில் மேல் பூனை மாதிரி நின்னுக்கிறது. யார் யாரெல்லாம் என்ன மாதிரி விஷயங்கள் பேசுறாங்கன்னு கவனிக்க வேண்டியது, லைட்டா டச் அப் கொடுத்து அப்படி பேச வேண்டியது. இன்னைக்கு இருமொழி கொள்கைங்கிறது வந்து தமிழனுடைய உயிர் நாடி. இதுல திமுக வேஷம் போடுதுன்னு சொல்லும் போது அம்பலப்பட்டு இன்னைக்கு இந்த விஜய்ங்கிற ஒரு ஆள் வந்து நின்றுருக்கா. அப்படி சினிமாவுல நீ எப்படி வேணாலும் நடிச்சுக்கோ நடிச்சுக்கோப்பா, ஒன்றும் தவறு கிடையாது. அரசியல் வருவதற்கு குறைந்தபட்ச அறிவு நாணயம் என்பது வேண்டும், குறைந்தபட்ச வாசிப்பு என்பது வேணும். நீ வந்து என்ன கட்சி இங்க வந்து சொல்லிட்டு இருக்க, அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஊழலை ஒழிப்பேன், அதை ஒழிப்பேன், இதை ஒழிப்பேன்னு சொன்ன நூறு கோடி ரூபாயை ஏமாத்திட்டு போய் கோர்ட்டுல வந்துட்டு ஃபைன் கட்டினா ஒரு ஆள். நாம அதெல்லாம் ஏன் விமர்சனம் பண்ணலைன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மனிதர்களுக்குமே நிறை குறை இருக்கும். ஆனால் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு வரும்போது, இங்க சமூக சீர்திருத்தம் செய்ய போறேன்னு வரும்போது, மக்களுக்கு மிக தூய்மையான தொண்டாற்றம் தொண்டை நான் ஆற்றப் போகிறேன் என்று சொல்லும் போது குறைந்தபட்ச எல்லா மனிதர்களும் அவர்களிடம் கேள்வி கேட்பார்கள் என்பது ஒரு ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்தின் அடிப்படையில நீ நூறு கோடி ரூபாய் ஏமாத்திட்டு வந்துட்டு இன்னைக்கு என்னப்பா வந்துகிட்டு ஆஹ் தூய்மையை பத்தி பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி மக்களை சந்திக்காத ஒரு கடைசி அரசியல்வாதி என்று தன்னை அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விஜய் பொழுதன்னைக்கும் மக்களோடையே இருக்கக்கூடிய, மக்களின் பிரச்சனைகளையே அன்றாட பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர்ல இருந்து துணை முதலமைச்சர் வந்து திமுகவின் கடை கோடி தமிழன் வரைக்கும் அவர்களுடைய பங்களிப்பை கொச்சைப்படுத்தக்கூடிய கேடுகட்ட அரசியல் வேலையை இந்த விஜய் செய்திருக்கிறார் என்பதுதான் இன்னைக்கு முக்கியமான விஷயம். இவனுக்கு பிஜேபிக்கு இரண்டு முகங்கள் வச்சிருக்கிறாங்க. ஒன்று சைமனிச முகம், சீமானிச முகம், இன்னொன்று விஜய் முகம். என்றா எல்லா முகங்களும் கத்தி சண்டை போடும். நல்லா இருக்கும், சத்தம் வர மாதிரி இருக்கு. ஒன்னையும் நீயும் நானும் சண்டை போட்டுக்கணும், அட்டக்கத்தி சண்டை. அப்போ மக்களை திசை திருப்பி விடலாம், அப்போ அதன் மூலமா கவனத்தை திசை திருப்பலாம். இன்னொரு டம்மி பீஸ் இருக்கு, அதுக்கு பேர் அண்ணாமலை. இந்த மாதிரி எல்லாமே ஒன்றோட ஒன்று அடிச்சு உருண்டுக்குங்க. ஆனா கடைசியில குடியை கெடுக்கக்கூடிய வேலை தமிழனின் குடியாக இருக்க வேண்டும் என்றதான் அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அஜெண்டா. இங்க இருக்கிறவன் எவனும் ஏமாளி கிடையாது, ஏமாளி கிடையாது. வடநாட்டுல இருக்கிறவன் எவனா நல்லா நம்புவான், அவன் சொல்ற விஷயத்துக்கெல்லாம் பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுவான். ஆனா இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற எவனும் ஆட்ட மாட்டான். எல்லா பேரும் கண்ணுக்குள்ள விரலை விட்டு நோண்டி அடுத்த பாதாளத்துல இருந்து அடுத்த விஷயத்தை வெளியில எடுத்துருவான். ஏன்னா அவனுக்கு குறைந்த பட்சமா அவனுக்கு எல்லா அரசியல் கட்டமைப்பும் அறிவும் அவனுக்கு தெரியும். அண்ணா அப்படின்னு சொன்னா இருமொழி கொள்கை. இன்னைக்கு மு க ஸ்டாலின் அப்படிங்கிற சமூக நீதி காத்த இந்த காவலர் மு க ஸ்டாலினுடைய கவர்மெண்ட் இங்கெல்லாம் நடக்கல. இங்க யாருடைய கவர்மெண்ட் நடக்குன்னு கேட்டீங்கன்னா அண்ணாவின் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்துல கேட்டாங்க, இந்த இந்த அண்ணாதுரையின் ஆட்சி எத்தனை நாள்னு கேட்கும்போது, இங்கே தமிழ்நாட்டில் நான் மூன்று சட்டங்களை இயற்றியிருக்கிறேன். ஒன்று சுயமரியாதை திருமண சட்டம், இரண்டாவது இந்திக்கு இடமில்லை, மூன்றாவது இருமொழி கொள்கை இந்திக்கு இடமில்லை, மூன்றாவது வந்துகிட்டு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர். இந்த மூன்றின் மீதும் எவன் ஒருவன் கை வைக்கின்றானோ, அது கை வைத்து கை வைக்கக்கூடிய துணிச்சல் எவனுக்கு இருக்கின்றதோ, அதன் பிறகு அந்த சட்டத்தை அழிக்கும் வரை இங்கே தமிழ்நாட்டில் இந்த அண்ணாதுரை தான் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சட்டமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்கார் நமது பேரறிஞர் அண்ணா. இப்ப இருக்கு இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இங்கே வந்துட்டு சும்மா அல்லு சொல்ற தனமா வந்துட்டு கேடு கெட்ட தனமா வந்துகிட்டு இருமொழி கொள்கை சம்பந்தமா வந்து கருத்து சொல்றேன்னு சொல்லி பேசினா இங்க எல்லாருமே என்ன சொல்றது, எல்லாம் ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ காலில் இருக்கிறத கழட்டிக்கிறேன் இப்ப சொல்லுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு வந்துருவான். ஒருவர் இங்கே வரக்கூடிய அரசியல் கருத்துக்களை சொல்லும் போது இது எந்த அளவுக்கு மக்களை கூர்மைப்படுத்துகிறது என்பதை கவனித்து தான் பேச வேண்டும். ஏன்னா சென்சிட்டிவான விஷயம், முக்கியமான விஷயம். தமிழ் மொழியை ஒரு மொழியை அழித்து விட்டால் அந்த சமூகத்தையே அடியோடு குழி தோண்டி புதைத்து விடலாம் சொல்லி இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி அமைச்சர் தான் பேசிட்டு தெரியுது. அப்படி அது நூறு சதவீதம் நூறு சதவீதம் உண்மை. வடநாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில மொழிகள் சுத்தமா அழிஞ்சு நாசம் செய்யப்பட்டு அங்க எல்லா இடத்துலயுமே ஹிந்தி தான் இருக்காங்க. ராஜஸ்தானி கிடையாது, பீகாரி கிடையாது, போஜ்புரி கிடையாது. இன்னும் அங்க இருக்கக்கூடிய வட்டார இந்தியில பேசக்கூடிய அங்க இருக்கக்கூடிய வட்டார மொழிகள் எல்லாத்தையும் சப்சடா அழிச்சு காலி பண்ணிட்டு இப்ப எல்லா இடத்துலயும் வந்துட்டு என்ன கொண்டு வச்சுட்டாங்க, இந்தியா கொண்டு வச்சுட்டாங்க. அதோடைய அஜெண்டா நீட்சி தான் இங்க தமிழ்நாட்டுல ரொம்ப ஜாஸ்தியா தமிழ் பேசிட்டு இருக்காங்க. அதை ஒழிக்கணும்னா இந்தியா கொண்டு வந்து வைப்போம்னு சொல்லிட்டு கடந்த நூறு ஆண்டுகளாக இந்த வேலையை இங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. முதல்ல காங்கிரஸ் கவர்மெண்ட் செஞ்சுச்சு மிக பெரிய அளவிற்கான போராட்டம். சும்மா இந்த இந்த வீட்டுல படுத்து தூங்கிட்டு நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டு நாலு பேருக்கு வந்துகிட்டு இந்த நலத்திட்ட உதவி கொடுப்பா தெரியுமா, அந்த மாதிரிலாம் கிடையாது. தன் உடலின் மீது தீக்குளித்த மாபெரும் என்ன சொல் மொழிப்போர் தியாகிகள் வீரர்கள் பிறந்த இந்த மண் ஜாஸ்தியா வந்து முட்டாள்தனமா வளரக்கூடாது. இங்க வந்துட்டு இருமொழி கொள்கைக்கு என்ன உன்னுடைய பங்களிப்பு, கான்ட்ரிபியூஷன் என்னங்கிறத நீ வந்து சொல்லலாம். நீ வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினியா, நீ எது போராட்டம் நடத்தினியா, வீரியமாக அங்க இருக்கிற வடக்க இருக்கிறவங்க ஜாஸ்தியா பேசிட்டு இருக்கான். இவன் என்னடா நான் வந்துகிட்டு இங்க தமிழ்நாடு அரசு குறை சொல்லிட்டு இருக்கானா, உன்னுடைய பங்களிப்பு என்ன? முதல்ல ஒரு அரசியல்ல உன்னுடைய பங்களிப்பை முதல்ல செஞ்சு காட்டு. ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினியா, இல்ல ஒரு போராட்டம் நடத்தினியா?
அதை விட்டு போற போக்குல லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிடலாம் அரசியல் பண்ணுனா அரசியலில் உன்னை தடம் இல்லாத அளவுக்கு ஆக்கிடுவாங்க நம்ம மக்கள். நம்ம மக்களை வந்துகிட்டு சும்மா லேசு பாசா எடை போட்டுறாத. குறிப்பா உன்னுடைய ரசிகர்களையே லேசு பாசா எடை போட்டுறாத. அவனுக்கும் அறி அறிவு இருக்கு, அவனும் யோசிப்பான். இருமொழி கொள்கையில தான் அவனும் இன்னைக்கு வரைக்கும் வீரியமா வந்து சுயமரியாதை உணர்ச்சியோட வந்துட்டு உனக்கு ரசிகனா இருந்துகிட்டு இருக்கான். அதனால மும்மொழி கொள்கை சம்பந்தமா, இருமொழி கொள்கை சம்பந்தமா, இந்தி திணிப்பு சம்பந்தமா குறைந்தபட்சம் யாராவது ஆசிரியரை வச்சு படிக்கக்கூடிய, உனக்கு படிப்பதற்கான அந்த மனநிலை இல்லாம போனா பரவாயில்ல, யாரையாவது வாசிக்க சொல் வாசிக்க சொல்லியாவது கேட்கணும். கேட்கக்கூடிய குறைந்தபட்ச அறிவு உள்ளவர்கள், வாசிக்கக்கூடிய குறைந்தபட்ச அறிவு உள்ளவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டுல வந்து நாலு வார்த்தை மீடியாவுக்கு முன்னாடி பேச முடியும். இங்க ஒருத்தர் தெரிஞ்சிட்டு இருக்கான் தெரியுமா, மைக்கை கண்டா வெறி பிடிச்ச மாதிரி. அவனும் என்ன பண்றான், வாட்ஸ்அப் நியூஸ் நியூஸையாவது படிச்சுட்டு வந்தா இங்க க கக்கி அது தப்பா போய் செருப்பாலே அடி வாங்கிட்டு தெரிஞ்சுட்டு இருக்கான் அவன். அவனும் தெருவுல அம்பலப்பட்டு போய் தான் நின்றுட்டு இருக்கான். அதே ஆளை அனுப்பி விட்டு இருக்கக்கூடிய நீயும் தெருவுல அம்பல அம்பலப்பட்டு தான் நின்றுட்டு இருக்க. அவன் பேசி அம்பலப்படுறான், நீ பேசாம பேசி அம்பலப்படுற. இரண்டு பேருமே ஒரு குட்டையில் உரிய மட்டைகள்ங்கிறது இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெளிவா தெரியும். ஆகையால் சின்ன விஷயமா ஏதாவது இருந்தா இந்த பிட்டி நியூஸ் இருக்கு தெரியுமா, அது இருந்தா பேசி இங்க அரசியல் பண்ணிக்கப்பா. பெரிய விஷயத்த விஜய் பேசாமல் இருப்பதுதான் உங்களுக்கு நல்லது.
ஆரம்பிக்கலாங்களா?